Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி காருண்யா ப்ளஸ்னுடைய ரிசல்ட் இருக்குது. இதில் என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆக போகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அன்பும் ஆதரவும் கொடுத்துருங்க. கண்டிப்பாக அது உங்களால் தான் சாத்தியமாக முடியும். உங்களால் தான் அந்த சேனல் நிறைய வளர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டாந்து கொடுத்துட்டு அது உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதை சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நேற்று ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, அதே மாதிரி வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுங்கிறது ரிசல்ட்டு, அதே மாதிரி ஐநூற்றி முப்பத்தி எட்டுங்கிறது ட்ரா நம்பர், சரிங்களா? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு போன வாரத்தில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழ்நூற்றி இருபத்தி ரெண்டு, சரிங்களா? இதெல்லாம் வந்து நமக்கு எட்டாவது மாதம் நமக்கு ஆடப்பட்ட நம்பர். அதாவது இரநூத்தி பன்னெண்டு, ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஜீரோ இருபத்தி ஆறு, ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது, இரநூத்தி இருபத்தி ரெண்டு, சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதுலேருந்து நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தாலும் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது, கணக்கு வருதா மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள், சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையாவே வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்த்துங்க. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதில் வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்க போகிறோம், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் ஏதாவது பெண்டிங் நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் ஏதாவது பெண்டிங் நம்பர் வருதா பாருங்கள். பெண்டிங் நம்பர் ஆல்மோஸ்ட் நமக்கு வரக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக பெண்டிங் நம்பர் இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பதினஞ்சு ஐம்பத்தோரு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பதினஞ்சு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து இருபத்தி ஒன்பது. ஹையஸ்ட் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் தான் நமக்கு. அதுதான் இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. பார்க்கலாம். ஏன்னா நம்ம நேற்றே நம்ம ஒன்றாம் நம்பர் ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் பத்து. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் இருபத்தி ரெண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் உங்களுக்கு பதிமூணு நாளாக இருக்குது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் ப எட்டு நாளாச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு, சி போர்டில் வந்து ஜீரோ. அதே மாதிரி வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து உங்களுக்கு எட்டு, சி போர்டில் பதினேழு நாளாக தான் இருக்குது. இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்ச நம்பரு. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இன்றைக்கி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி கொண்டு கொடுத்துருக்கோம். இதில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. சி போர்டில் ஒரு நம்பர் இருக்குது, ரொம்ப கன்ஃபார்மாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி நம்பரில் என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஏன்னா நமக்கு எப்போயுமே சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருவோம், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மாதிரி சி போர்டு இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு உள்ள நம்பராகவும் தெரியுது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்க மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு ஏதாவது பே மேட்ச் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு ஆடி அப்படி ஒன்றாம் நம்பர் எடுத்துருக்காங்க. அதே மாதிரி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று அடுத்த ரிசல்ட் ஏதாவது எடுத்தாங்கன்னா இல்லை. அடுத்து இப்போ ஜீரோ இருபத்தி ஆறு ஜீரோ இருபத்தி ஆறில் ஆறாம் நம்பர் எடுத்துக்கிறாங்க. சரிங்க. அதுக்கடுத்து வந்து எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது ஏழாம் நம்பர் எடுத்துருக்காங்க. அப்போ இரநூத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. அப்போ இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் எடுக்கணும், எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதை தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு எழுநூற்றி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ரிசல்ட்டு ஐநூற்றி முப்பத்தி எட்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வந்திருக்கு. இதிலிருந்து என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும், அதையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பர் கிடச்சிருக்கு அப்படின்னா என்னோட கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் இதில் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம நேற்று மாற்றி கொடுத்தோம் அப்படின்னா இல்லை, நேற்று ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஒன்றாம் நம்பர் நாலாம் நம்பர் அஞ்சாறு இதை தான் பேசிக்காக கொடுத்தோம். நம்ம என்ன கணக்கு வந்துச்சோ அதே நம்பர் தான் கொடுத்தோம். இன்றைக்கி இங்கேயும் மாற்றி கொடுத்துருக்கோமானா இல்லை, அதே மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம், மாற்றிலாம் ஒன்றும் கொடுக்கல. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். நம்ம கொடுக்குறக்க வைக்க வேண்டாம், உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துங்க. நம்ம என்ன பே பேசிக்காக நம்ம என்ன கொடுக்குறோம், மே மேக்ஸிமம் வந்து கணக்கில் வர நம்பர் மட்டும்தான் கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அதனால் தெளிவாக சொல்லிடுறேன், இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆனால் மட்டும் நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதனால தான் தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் ஜீரோ, ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், நா நாலு நம்பர், ஒன்பதாம் நம்பர், இது ரொம்ப பேசிக்காக வருது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அது போக ப்ளஸ் நம்ம ஒரு சில நம்பர்கள் கொடுக்குறோம், அது எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஐநூற்றி நாப் ஐநூற்றி இருபத்தி நாலு, நானூற்றி ஐம்பத்தி ஆறு, இரநூத்தி ஐம்பத்தி நாலு, ஆறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஆறுநூற்றி எழுபத்தி நாலு, ஜீரோ பதினஞ்சு, இரநூத்தி பதினாலு, ஜீரோ எழுபத்தி ஒன்பது, நூற்றி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா A board, B board, C board pending நம்பர்லாம் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள். ஒன்றாம் நம்பர் என்ன உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர் ஒன்று பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று, அதே மாதிரி இருபத்தி ஒன்பது பெண்டிங் நம்பரா. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினாறு இருபத்தி ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர். அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் கிடையாது, ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்க்க பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. நம்ம ஒன்றாம் நம்பர் தானே ஸ்ட்ராங்காக எடுத்துருக்கோம். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பத்து நாலு ஜீரோ, அதை விட அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் இந்த நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அதே மாதிரி ஆறாம் நம்பர், உங்களுக்கு ஒன்றாம் நம்பர். இதுதான் அதிகபட்சமாக பெண்டிங்கில் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் நீங்கள் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வெஞ்சா கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர் பேசிக்காக ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இரநூத்தி தொண்ணூற்றி நாலு எழுநூற்றி எண்பத் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஐநூற்றி முப்பத்தி எட்டு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், பதினஞ்சு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஐம்பத்தி நாலு அறுபத்தி அஞ்சு நாப் ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ஆறு எழுபத்தி நாலு ஜீரோ ஒன்று பதினஞ்சு ஜீரோ ஏழு எழுபத்தி ஒன்பது பன்னெண்டு இருபத்தஞ்சு. சரிங்களா? இதுதான் நமக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு உள்ள நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அது என்ன நம்பர் அப்படிங்கிறதே பார்த்தாலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு வந்து எனக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது வருதான்றதையும் பாருங்கள். ஒன்றாம் நம்பர் எனக்கு ரொம்ப பேசிக்காக கிடச்சிது. ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கணும்னு உங்களுக்கு ஏதாவது ஒன்றாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். இல்லை ஒன்றாம் நம்பர் லாஸ்ட்டில் ஆல் போர்ட்லேயாவது கிடச்சாலும் ஏன் அப்படின்னா உங்களுக்கு அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதனால் நம்ம அது ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு பெண்டிங் நம்பர் வச்சு ஆடுவாங்க, வாய்ப்பு இருக்குதுன்னு தான் எனக்கு தோணுது. சரிங்களா? அப்படி ஒரு கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஐம்பத்தி ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். ஐம்பத்தி ஒரு நாளாக பெண்டிங்கு, பதினஞ்சு நாளாக பி போர்டில் பெண்டிங்கு, இருபத்தொம்பது நாளாக சி போர்டில் பெண்டிங்கு. அந்த மாதம் பூராமே நம்ம ரொம்ப நாளாக வராமல் நிற்கக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் சொல்கிறோம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா கணக்கு வருதாங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குங்கிறதையும் நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் ஓரளவுக்கு சிறப்பாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ட்ரையல் நம்பர் பேஸ்டாக கூட நம்ம பார்த்தாக்கா இரநூத்தி தொண்ணூற்றி நாலுன்னு வருது இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன எதிர்பார்க்கணும், சி போர்டு நாலாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் சி போர்டு நாலாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. இப்போ நான் கொடுத்தாங்க நாலாம் நம்பர் வைக்க வேண்டாம், உங்களுக்கு பேசிக்காக வருதாங்கிறதையும் பாருங்கள். நம்ம எனக்கு இந்த ரெண்டு நம்பர் மேலே டவுட் இருக்குது. அது போக ப்ளஸ் நான் ஆல் போர்டு நம்பரே கொடுத்துறேனே. ஆல் போர்டில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறது ஒன்று அஞ்சு ரெண்டு நாலு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக எதிர்பார்க்குறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? நான் அது பதினஞ்சு இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அது போக ஏ போர்டு ஒன்றாம் நம்பர் சி போர்டு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்னு தான் தோணுது எனக்கு. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் தேடின வரைக்கும் எனக்கு இப்படி தான் கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? நான் தான் சொல்கிறேன் திரும்ப திரும்ப, இது உங்களுக்கு மேட்ச் ஆனால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்க. ஏன்னா எனக்கு எனக்கு ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறக்கா அது உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிற எந்த கட்டாயம் கிடையாது. நீங்கள் வேறு மெத்தடில் எடுக்கலாம், நான் வேறு மெத்தடில் எடுக்கலாம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு இது சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுதா அப்படிங்கிறதை பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அன்பும் ஆதரவும் தெரிவிச்சுங்க. ஏன்னா கண்டிப்பாக அது உங்கள் உங்களால் சாத்தியம். வளர்ந்துச்சுன்னா நிறைய பேருக்கு நல்லது நடக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள்.